Welcome to life horoscope. இந்த பதிவில் கைரேகை ஜோதிடம் இதில் முக்கியமாக நவகிரகத்தோட தன்மைகளும் அதுக்குண்டான காரகத்துவமும் எப்படி இருக்குன்னு தான் சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். குரு சொல்லக்கூடியவங்க உங்களுக்கு இரண்டு காரகத்துவத்தின் அடங்கக்கூடிய கிரகம். ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்களை பண வரவு ஏற்படணும்னா குரு மேடு நல்லா இருக்கணும். அதேமாதிரி குரு சொல்லக்கூடியவங்க தான் குழந்தை சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம குழந்தை பிறப்பு சிறப்பாக இருக்கணும். அந்த குழந்தைய நல்ல ஒரு லக்ஸுரியான வாழ்க்கை, நல்ல ஒரு மனிதர் சொல்லக்கூடிய சொசைட்டியில் பயணிக்கணும். அந்த குரு மேடு உங்கள் கைரேகையில் நல்லா இருக்கணும். பெண்கள் இடதுகையும் ஆண்கள் வலதுகையும் கம்பேர் பண்ணி பார்த்துங்க. இப்போ இந்த குருமேடு நல்லா இருந்ததுனாலே உங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்களில் எந்த ஒரு ஸ்ட்ரகுளும் ஏற்படாது. குரு சொல்லக்கூடியவங்க தான் உங்களுக்கு வந்து வழிநடத்தக்கூடிய கிரகம் சொல்லக்கூடியவங்க. ஒரு சொசைட்டியில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மனிதராக நீங்கள் வந்து பயணிக்கிறீங்களா, உங்களோட பிஹேவியர் எப்படி இருக்குன்றது இந்த குருமேடை சொல்லக்கூடிய அமைப்பு. குருமேடு சிறப்பாக இருந்ததுன்னா உங்களோட பிஹேவியரும் கேரக்டர் வைஸும் நல்ல ஒரு மனிதர்ன்ற மாதிரி நீங்கள் பயணிப்பீங்க சொல்லக்கூடிய அமைப்பு. அதே அமைப்பில் இந்த குருமேடு நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு பொருளாதார சார்ந்த விஷயங்களும் நல்ல ஒரு வசதிகளான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். இது தவிர்த்து ஆன்மீக ரீதியான விஷயங்களில் இறை அனுகிரகங்களையும் நாட்டங்கள் அதிகமாக ஏற்படுறதுக்கு இந்த குரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த குருமேடு நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் இருந்தால் தான் குழந்தையோட ஃபியூச்சரும் எதிர்காலமும் உங்களுக்கு சிறப்பாக அவங்களோட லைஃப்பும் அமையும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ குருமேடு எப்படி இருக்கணும்? மத்தியமான அளவில் இருக்கணும், பள்ளமாக இருக்கக்கூடாது, அதிகமாக உப்பலாகவும் இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு சனீஸ்வரன் சொல்லக்கூடியவங்க இரு காரகத்துவத்தில் அடங்கக்கூடிய கிரகம். சனீஸ்வரன் சொல்லக்கூடியவங்க தொழில் செய்யணும்னா சனீஸ்வரன் மேடு உங்களுக்கு நல்லா இருக்கணும். ஒரு வேலை ஆட்கள் உங்களுக்கு செட் ஆகும்னா சனீஸ்வரன் மேடு உங்களுக்கு நல்லா இருக்கணும். அந்த சனீஸ்வரன் மேடு நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு ஆயுளும் உங்களுக்கு தீர்க்கமாக இருப்பீங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது ஆயுள் காரகனும் சனீஸ்வரனாக தான் வராங்க உங்களுக்கு. அப்போது இந்த சனீஸ்வரன் மேடு உங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய அளவில் சமமாகவும் இருக்கக்கூடாது, அதிகப்படியான உப்பலாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறது நல்ல ஒரு விஷயங்கள் சொல்லக்கூடிய. அதே அமைப்பில் அந்த சனீஸ்வரன் மேடை நோக்கின மாதிரியே விதி ரேகை பயணிச்சுன்னா உங்களுக்கு தொழில் மூலியமாக பெரிய அளவில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய நபரோட கைரேகையில் இந்த சனீஸ்வரன் மேடு சிறப்பாக இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த தொழிலை எடுத்து அவங்க மூவ் பண்ணணும்னா அந்த சனீஸ்வரன் மேடை திருசூல அமைப்பு இருந்ததுன்னா அவங்களோட உறவு முறைகளும் சரி, அவங்களோட அடுத்த வரக்கூடிய ஜென்ரேஷனும் சரி, அந்த தொழிலை எடுத்து மூவ் பண்ணுவாங்க. அதேமாதிரி ஆயிலும் இவங்க வந்து தீர்க்கமாக இருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. கடைசி காலம் வரைக்கும் இவங்க நடமாட்டத்திலே பயணிப்பாங்க. அப்போ சனீஸ்வரன் மேடு கெட்டு போயிடுச்சுனாலே அவங்களுக்கு வந்து பாதம் மூட்டு சார்ந்த விஷயங்களில் ப்ராப்ளம் ஏற்படக்கூடிய அமைப்பு, கடைசி காலம் நடமாட்டத்தில் தடைப்படக்கூடிய அமைப்புன்ற மாதிரிலாம் ஏற்படும். அதில் சனீஸ்வரன் மேடு ரொம்ப ரொம்ப முக்கியம் சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். சூரியன் சூரியன் இரு காரகத்துவம் அடங்கக்கூடிய கிரகம். அதாவது இந்த கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்களும் சரி, பதவி உயர்வு சொல்லக்கூடிய அமைப்பும் சரி, பொலிட்டிக்கல் நட்பு வட்டாரங்களை மூவ் பண்ணக்கூடிய அமைப்பும் சரி, அமைப்பில் சூரிய மேடு உங்களுக்கு நல்லா இருக்கணும். அதே நிலை எப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அதிகாரம் பண்ணக்கூடிய நபரோட கைரேகைலாம் சூரிய மேடு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இது தவிர்த்து உங்களுக்கு தந்தையை குறிக்கக்கூடிய கிரகமே சூரியன் தான். அப்போ அந்த சூரிய மேடு நல்லா இருந்தால் தான் தந்தையால் உங்களுக்கு யோகன்ற மாதிரி வரும். தந்தையோட வளர்ச்சிகள் சொல்லக்கூடிய அமைப்பும் சிறப்பாக இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது உங்களுக்கு தந்தை ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பு, அவரோட ஆயில், அவரோட பொருளாதார சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து சூரிய மேடை கம்பேர் பண்ணியே உங்களுக்கு சொல்லிடலாம். அதுலேயும் அந்த சூரிய மேட்டில் டைமண்ட் ஷேப் அப்படிங்கலாம் வந்துன்னா பெரிய அளவில் அவங்களோட வளர்ச்சிகள் சொல்லக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு யோகமாக இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ சூரிய மேடு தலைமை தாங்கக்கூடிய அமைப்பு. அதுலேயும் அந்த சூரிய விரல் சொல்லக்கூடிய அமைப்பும் நல்ல ஒரு லென்த்தாக இருந்தனாலும் அவங்களுக்கு தந்தையால் யோகன்ற மாதிரி இவங்களுக்கு ஏற்படும். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். புதன். இந்த புதன் மேடு நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு ஆரோக்கியமாக நல்ல ஒரு நுணுக்கமான அறிவாற்றல் உடைய மனிதர் சொல்லக்கூடிய அமைப்பில் பயணிப்பீங்க. அதே புதன் சொல்லக்கூடிய தான் தாய் மாமா உறவு முறை சொல்லக்கூடிய அமைப்பு, அத்தை வழி உறவு முறை சொல்லக்கூடிய அமைப்பு. அவங்களோட சப்போர்ட்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கணும்னா புதன் மேடு நல்லாயிருக்கும். சில பேர்லாம் உறவு முறையிலே திருமணம் பண்ணுவாங்க. மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு, தாய் மாமா மகனை கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு உறவு முறையில் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த புதன் மேடு சிறப்பாக இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பேசக்கூடிய ஸ்பீச் சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் புதன் மேடு நல்லாயிருக்கணும். இந்த புதன் மேடு கெட்டு போயிடுச்சுன்னா நம்மளோட ஸ்பீச்சில் தடைப்படக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அப்போது புதன் சொல்லக்கூடியவங்க ஒரு நகைச்சுவை உண்டான கிரகம் சொல்லக்கூடியவங்க. அப்போ வந்து அவங்க வந்து பார்க்கும்போது இந்த டைமிங்கில் நல்ல ஒரு நகைச்சுவை பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி டைமிங் காமெடி சொல்லுவாங்க பாருங்கள். அதுக்கெல்லாம் இந்த புதன் ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னா யோகமாக செயல்படக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அப்போ அறிவுக்கு காரணம் சொல்லக்கூடியவங்க புதன் சொல்லக்கூடியவங்க தான். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். செவ்வாய். வீடு மண் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமையும்னா செவ்வாய் மேடு உங்களுக்கு நல்லா இருக்கணும். அதேமாதிரி ரத்த உறவு முறைகள் சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இருக்குன்னா செவ்வாய் மேடு உங்களுக்கு சாதகமாக இருக்கணும். அப்போ அந்த செவ்வாய் மேடு சொல்லக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு அழுத்தமான குறியீடுகள் எதுவும் இல்லாமல் ஒரு சமமான அமைப்பில் செவ்வாய் மேடு இருந்ததுன்னா சொந்த வீட்டிலே இவங்க பிறக்கக்கூடிய அமைப்பு, சொந்த வீட்டிலே இவங்க பயணிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அதேமாதிரி இவங்களுக்கு கூட பிறந்த பிறப்பினாலும் இவங்களுக்கு யோகன்ற மாதிரி ஏற்படும். அவங்களோட சப்போர்ட் இவங்களுக்கு செயல்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அதுமாதிரி பூர்வீக சொத்து சொல்லக்கூடிய அமைப்புலாம் இவங்களுக்கு அமையும் சொல்லக்கூடிய நிலை. ப்ளஸ் வந்து நிறைய ப்ராப்பர்ட்டிலாம் இவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைன்ற மாதிரிலாம் அமைச்சு கொடுக்கும். அப்போ அந்த செவ்வாய் ரத்த காரகத்துவம் சொல்லக்கூடிய அமைப்பு, ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயம். நிறைய பேர் இந்த ரியல் எஸ்டேட்லாம் இவங்க வந்து மூவ் பண்ணுவாங்க பாருங்க, அவங்களாம் செவ்வாய் மேடு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. ப்ளஸ் வந்து சகோதர சகோதரர்கள் இருவரும் இணைந்து பிஸ்னஸ்லாம் பண்ணுவாங்க பாருங்கள், அவங்களுக்குலாம் செவ்வாய் மேடு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சந்திரமேடு சொல்லக்கூடிய அமைப்பு தாயை குறிக்கக்கூடிய கிரகம் சொல்லக்கூடிய தான் சந்திரன். வெண்மை நிறம் சொல்லக்கூடிய அமைப்புலாம் சந்திரனை குறிக்கும். ப்ளஸ் வந்து உணவு, நம்மளுக்கு வந்து அருந்தக்கூடிய உணவு, ஒரு சுவையான உணவு நம்மளுக்கு கிடைக்கணும்னா சந்திரன் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த சந்திரன் சொல்லக்கூடியவங்க நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருந்தனால உங்களுக்கு உணவுக்கு எந்த ஒரு காலகட்டத்திலையும் பஞ்சங்கள் ஏற்படாது, நல்ல ஒரு ருசியான ஒரு உணவு உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி தாய் சொல்லக்கூடிய அமைப்பு சந்திரனை குறிக்கும். தாயோட ஆரோக்கியமும் சரி, தாயோட ஆயுளும் சரி, சந்திரமேடு உங்கள் கைரேகைகள் நல்லா இருந்ததுனா தான் அவங்களோட ஆரோக்கியம் சிறப்பாகும். சில பேர்லாம் சந்திரமேடு ரொம்ப பள்ளமாக இருந்ததுன்னா இவங்களாம் நீர்நிலை இடங்கள், மழைக்காலங்களில் லாங் ட்ராவல் போகிறது, இதெல்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கணும். சந்திரமேடு மத்தியமான அளவில் இருக்கணும். சந்திரமேடில் கரு மச்சங்கள் இருந்ததுன்னா தாய்க்கு அந்தளவுக்கு சிறப்பு கிடையாது சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த சந்திரமேடும் சொல்லக்கூடிய அமைப்பும் உங்கள் கைரேகையில் நல்ல ஒரு ஆரோக்கியமான அமைப்பில் இருக்கணும். நெக்ஸ்ட்டு சுக்கிரன் மேடு, இந்த சுக்கிரன் தான் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து லௌபீக வாழ்க்கையை சொல்லக்கூடிய அமைப்பு, ஒரு திருப்தியான ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிப்போமா இல்லையான்றது இந்த சுக்கிரமேடு குறிக்காட்டும். அப்போ வந்து பெண்களோட கைரேகைகளை ஆண்களே குறிக்கக்கூடிய அமைப்பு, கணவரை குறிக்கக்கூடிய அமைப்பு சுக்கிரமேடு தான். ஆண்களோட கைரேகைகளை மனைவியை குறிக்கக்கூடிய அமைப்பு, பெண்களை குறிக்கக்கூடிய அமைப்பு, சகோதரத்துவம் சகோதரித்துவம் சொல்லக்கூடிய அமைப்பு, காரகத்துவமும் சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிரமேடு நல்லா இருந்தாலே வசதி வாய்ப்புகளும் சொல்லக்கூடிய அமைப்பு, ஒரு லக்ஸுரியான ஒரு ஐஃபையான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்புக்கு இந்த சுக்கிரமேடு ரொம்பவே சிறப்பாக இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த சுக்கிரமேடு நல்லா இருக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு பெண்களால் ஆண்களுக்கு யோகம், ஆண்களால் பெண்களுக்கு யோகன்ற மாதிரி ஏற்படக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அதே சுக்கிரன் தான் பார்க்கும்போது இந்த கலை சம்பந்தப்பட்ட துறைகள் சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த பியூட்டிஷன் சொல்லக்கூடிய அமைப்பு, எப்பவுமே இந்த சுக்கிரமேடு நல்லா இருந்தாலே ரொம்ப யங்கான தோற்றத்தில் இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து நவகிரகங்களில் இந்த சாயா கிரகத்தை தவிர்த்து ராகு கேதை தவிர்த்து மற்ற ஏழு கிரகங்களும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது உங்களோட கைரேகையில் எத்தனை மேடு உங்களுக்கு நல்லா இருக்குது அதை கம்பேர் பண்ணி பாருங்கள். அதுக்குண்டான அமைப்பில் பொதுவாகவே ஒரு ஐந்து மேடுகள் சிறப்பாக இருந்தாலே யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. அதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றது ரேகையில் பொறுத்தும் அது வந்து மாறும் சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.